நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளி ஆகட்டும் அவுட்ரு ஆகட்டும் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கோம். இது என்ன பிராண்டு, என்னென்ன கலர் வந்து நாங்கள் யூஸ் பண்ணி சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிற பெயிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு காட்டலாம் இருக்குன்னு சொல்லலான்னு இருக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா Nachiya Painting Tutorial channel subscribe வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீட்டோடைய அவுட்ரும் சரி வெளி விஷனும் சரி பட்டியெல்லாம் எதுவும் பார்க்கல. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு ப்ரைமரி, ரெண்டு கோட்டிங் கலர் வந்து கொடுத்துருக்கு. பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். நான் எப்படி இந்த ஒர்க்கை வந்து முடிச்சுக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி என்னென்ன பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக எளிமையாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த தூணுக்கு வந்து பாருங்கள், வேறு லெவலாக பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். இந்த தூணுக்கு எப்படி இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணேன்னு சொல்லிட்டு அதுவும் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன், காட்டுறேன். நண்பர்களே பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு தூண் வந்து இருந்தது. இந்த தூண் நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வால் பட்டி பிர்லா பட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் திக்காக வச்சு ஒரு கோட் வந்து அப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு கோடு ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தோன்னா செகண்ட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு செகண்ட் கோடு வந்து அப்ளை பண்ணுறேன். செகண்ட் கோடு வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணலை. அந்த காடிக்குள்ளே பள்ளம் பள்ளமாக இருக்குது இல்லையா, அந்த இடத்துல விட்டுட்டு இந்த மேடாகிற இந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோடு வந்து பார்த்தோன்னா பட்டி கொஞ்சம் திக்காக வச்சு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் மட்டும் அப்ளை பண்ணுறேன். நல்லா இதில் எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடப்பம் எடுத்துக்கோங்க. நம்ம வீடு பெருக்கிற, அதாவது பார்த்தோன்னா வீட்டுக்கு வெளியில் பெருக்கிற இந்த தென்னை மரத்தால் உருவாகிற இந்த தொடப்பத்தை வச்சு நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம இழுக்கும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைன் லைனாக கோடு வந்து உருவாகும். பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பக்காவும் நீட்டாக செம்மையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு டச்சர் வந்து நீங்கள் வந்து உருவாக்கிடலாம். இப்போ பாருங்கள், வால் பட்டியில் ஒரு டச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலம் வந்து போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்து நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு நம்ம என்ன செய்யணும் பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில பட்டி வந்து பார்த்தீங்கன்னா பிசுறு மாதிரி இருக்கும். நம்ம அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்குற பிளேடு எடுத்து இந்த மாதிரி லேசாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் உரசும் பஸ்ஸில் அதிகமாக இருக்கிற அந்த பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துடும். அதே மாதிரி இந்த காடிக்குள்ளேயும் க்ளீன் பண்ணிட்டுங்க. இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தோன்னா வேஸ்ட்டு பெருசு எடுத்து க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறோம். தொடச்சி எடுத்துகிட்டு ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் ப்ரைமர் அல்லது இன்டீரியர் ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு அப்ளை பண்ணிடுறோம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து அப்ளை பண்ண போகிறேன். 0495 இது வந்து பார்த்தீங்கன்னா Nerolac ஒரு டார்க் பிங்க் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதாவது ப்ரைமர் போட்டு நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு நான் இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தூணுக்கு ஃபுல்லாகவே அடிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு கோட்டிங் ஃபுல்லாக அடிச்சுட்டு செகண்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடிக்குள்ளே மட்டும் அடிக்க போகிறேன். ஏன்னா நான் இந்த டார்க் பிங்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடிக்குள்ளே அப்படியே விட போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடிக்குள்ளே ரெண்டு கோட்டுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்து நல்லா ட்ரை ஆகிட்ட பிறகு டார்க் ரெட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காடிக்குள்ளே விட்டுட்டு மற்ற இடத்துலலாம் அடிக்க போகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே இந்த தூண் இருக்கு இல்லையா, அந்த தூணுக்கு மேலே ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்க ஸ்கொயர் வடிவத்தில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறேன். அந்த ப்ளூ கலர் வந்து பார்த்தீங்கன்னா Nerolac தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு அந்த பெயிண்ட் காட்டுறேன் பாருங்கள். Nerolac Excel வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் அடிக்கிற பெயிண்ட்டு, செம்மையான குவாலிட்டி உள்ள பெயிண்ட்டு. இதே பிராண்ட்லாம் வீட்டுக்கு வெளியில் எல்லா கலருமே யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த பெயிண்டில் எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 400 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் வாங்கிட்டு வந்துருக்க கலருடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 2441. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்க் ப்ளூ கலருடைய நம்பரு. இந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்க் ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூணுடைய டாப்லேயும் அதுக்கு அடுத்து அடி பாட்டம்லேயும் ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் வந்து போட்டுட்டோம். அதுக்கடுத்து அந்த ப்ளூ கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து அடிச்சிருக்கோம். என்ன கோல்டு அடிச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா தூணில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்கு பிங்க் அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காடிக்குள்ளே மட்டும் அந்த டார்க்கு பிங்கோடு விட்டுட்டு மற்ற மேலே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் வந்து அடிச்சிருக்கோம் பாருங்கள். செம்மையாக இருக்குது பாருங்கள் ஃபினிஷிங்கு. இந்த பெயிண்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த பெயிண்ட்டு. Nerolac வந்து பார்த்தீங்கன்னா Excel anti Peel. இதுவும் எக்ஸ்டீரியர் பெயிண்ட்டு தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெயிண்டோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா 1EX9. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பேஸ் பெயிண்ட்டு. இது வந்து மிக்சிங் பெயிண்ட் கிடையாது, டேரெக்டாக ரெடிமேட்டாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெயிண்ட் இது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அவுட்டரில் அடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 400 ml ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த பெயிண்ட்டுடைய MRP rate வந்து பார்த்தீங்கன்னா 547 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டாப் கோடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஜரில் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். 200 ml வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பாஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டு தான் அப்ளை பண்ண போகிறோம். இந்த தூணில் வந்து இந்த டார்க் ரெட் வச்சுருக்கு இல்லையா, இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு வந்து அப்ளை பண்ணுறேன். ஒரு பஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு இந்த மாதிரி தொட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கோல்டு வந்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லைட்டாக அப்ளை பண்ணாலும் லைட்டாக அப்ளை பண்ணலாம், இல்லை உங்களுக்கு அதிகமாக தேவைனாலும் அதிகமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு பார்த்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலான ஃபினிஷிங் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் படும்போது இல்லை லைட்டு படும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு மினு மினு தெரியும், பார்க்குறதுக்கு குவாலிட்டியாக தெரியும். பாருங்கள், இந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. அதுக்கடுத்து நான் இப்போ தூணை பற்றி சொல்லிட்டோம். இப்போ பில்டிங்கோட எலிவேஷனும் அவுட்டரில் யூஸ் பண்ணிக்கிற கலர் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலிவேஷனில் அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்க் ரெட்டு, இப்போ நான் சொன்ன தூணுக்கு அடிச்சிருக்கல அதே ரெட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி அந்த பிங்க்கும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்து அந்த டார்க் ப்ளூ வந்து தூணுக்கு யூஸ் பண்ணல, அதுவும் இங்கே யூஸ் பண்ணிக்கிறோம் பாருங்கள். இந்த இடத்துல இந்த எல்லோ அதுக்கடுத்து டார்க் ப்ளூ மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் அந்த ப்ளூ கலரு. அதே மாதிரி அவுட்டர்லாம் எப்படி பெயிண்டிங் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு ப்ரைமர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிட்டோம். அந்த ஒரு கோடு ப்ரைமரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி சேர்த்துல திக்க வச்சு ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து ரெண்டு கோட்டிங் வந்து அப்ளை பண்ணியிருக்கு. இந்த தூணுக்கு அடிச்சுக்கிறதுல இந்த தூண்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலரு, அதுக்கடுத்து அந்த ரெட்டு, லைட் பிங்க்கு, அந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து என்ன யூஸ் பண்ணிக்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ பெயிண்ட்டும், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் ப்ளூ ஷேடில் தெரியுது அது, அதுக்கடுத்து இந்த வைலட் கலர்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வைலட் கலருடைய நம்பரும் அதோடைய பெயிண்ட்டும் உங்களுக்கு காட்டுற பாருங்கள். இந்த பில்டிங்கோட எலிவேஷன் எதுக்கு யூஸ் பண்ணிக்கிற எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா Nerolac தான். Nerolacல Excel அந்த ஆர்ட் ஃபீல் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வைலட் கலர் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். இந்த வைலட் கலருடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4213. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலருடைய நம்பர். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்ம 400 ml தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த வைலட் கலர் பாருங்கள், மேலே அந்த ரிங்கு மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த ரிங்குலேயும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த ப்ளூவும் யூஸ் பண்ணியிருக்கோம், அந்த பிங்க் கலரும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கடுத்து இந்த ரெட் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் கட்டிருக்கு. அதேமாதிரி கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துலாம் யூஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைலட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். அதுக்கடுத்து நண்பர்களே, இந்த விண்டோக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாக்கனி யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த டோருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மாதிரி தெரியல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகாக்கனி. அந்த பாக்ஸ்க்குள்ளே அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் எந்த அளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் நம்ம எங்கேயும் அடிச்சிருக்க மாட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு மகாக்கனியும் அதுக்கு அடுத்து கோல்டன் ப்ரௌன் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள், நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுடைய பேக் சைடில் இருக்கிற டோரு எந்த அளவுக்கு நீட்டாக பெயிண்டிங் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதுக்கடுத்து நண்பர்களே, இந்த இடத்துல பாருங்கள், ஒரு எல்லோ கலரில் பார்டர் கட்டியிருக்கோம். அதே இப்போ எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வெளி வச்சுன்னு அடிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து வந்து அந்த லைட் ப்ளூ ஷேடில் தெரிகிற இந்த அவுட்ரு கலர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது இல்லாமல் வெளி வசையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்கோம். இந்த கலர் எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த பெயிண்ட்டு நம்பர் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்கிறேன். Nerolac Excel anti Peel வந்து பார்த்தீங்கன்னா 4025. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலரு. இந்த எல்லோ கலர் பெயிண்ட் நம்ம அதிகபட்சமாக 400 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்டர் பார்டர்லையும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி வெளி வசையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். இதில் பாருங்கள், நான் சொன்ன கலர் எல்லாமே இருக்குது. இன்னும் சில கலர் மட்டும் சொல்ல உங்களுக்கு அதுவும் சொல்கிறேன் நண்பர்களே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவுட்ரு கலர் ஒன்றும் சொல்லலை. அதே மாதிரி இந்த க்ரீன் கலரும் சொல்லலை. இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வாங்கிட்டு வரல. நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண அந்த டார்க் ப்ளூவும் அதுக்கு அடுத்து எல்லோவும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அடிச்சது அந்த கலரு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டார்க் ப்ளூவும் அதே மாதிரி நம்ம அவுட்டரில் பார்டர் கட்டினோம் இல்லையா, அந்த எல்லோ ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து அந்த க்ரீன் கலரு எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். நீட்டாக அதுக்கு இந்த க்ரீன் கலர் அடிச்சுட்டு அதுக்கு மேலே கோல்டு அப்ளை பண்ணிருக்கு. எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த அவுட்டர் இந்த லைட் கலர் உங்களுக்கு சொல்கிறேன், காட்டுறேன். Nerolac Suraksha plus இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டரில் யூஸ் பண்ணிக்கிற கலரு. அவுட்டரில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 லிட்டர் வாங்கி பயன்படுத்திருக்கோம். செம்மையாக இருக்குது இந்த கலரு. அதே மாதிரி இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் என்ன ரேட்னு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பெயிண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 4967 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எவ்வளோ தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 700லேருந்து 750 ml வரைக்கும் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ண யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு தான் இது. இந்த பெயிண்ட்டோடைய கலர் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4250. உங்களுக்கு இந்த பெயிண்ட்டு நான் இப்போ பயன்படுத்திக்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவுட்டரில் வெளிவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட் ப்ளூ ஷேடில் தெரியுது பாருங்கள். பிளேனாக இருக்கிற செவத்துல எல்லாமே அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். அடி பாட்டம் வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது ரெண்டு கோட்டிங் போட்ட பிறகு கிடைச்ச ஃபினிஷிங் இது. அதே நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணும்போது நல்லா வந்து கவரேஜ் ஆகிடும், செம்மையாக இருக்குது ஃபினிஷிங்கு. அதுக்கடுத்து நம்ம செகண்ட் கோட் அப்ளை பண்ணும்போது நமக்கு இந்த அளவுக்கு டார்க்காக கிடைக்கும். ஏணி தூக்கிட்டு போகிறவன் நம்ம மச்சான், நம்மளுடைய நம்ம ஊர் பையன். அதே ரோலர் போடுறவர் பார்த்தோன்னா பிரபு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணி கொடுத்தாரு வந்து. இவர் திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா நம்ம புதுக்கோட்டை பக்கமாக இருக்கார். நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா புதுக்கோட்டையில் வந்து பெயிண்டிங் பண்ணி கொடுத்தாரு. ஒரு வாரம் வந்து பெயிண்டிங் பண்ணார், சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. நான் புதுக்கோட்டையில் வேலை செய்யும் போதில் ஃபேஸ்புக்கில் வந்து ஹேடு கொடுத்துருந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கில் வந்து ஆள் தேவைப்படுது, அதே மாதிரி அங்கங்கே வேலை இருந்தால் சொல்லி விட்றேன்னு சொல்லிவிட்டு. ஆனால் எனக்கு தேவையான ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் நான் கூப்பிட்டுக்கிட்டேன். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இலப்பனூர்லேருந்து கூப்பிட்டேன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா மணப்பாறையிலேருந்து வந்து செஞ்சார். பிரபு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ரவுண்டரு, நல்லா பக்கா வேலை செய்கிறார், எல்லா வேலையுமே செஞ்சு கொடுத்தாரு. அதே மாதிரி நாங்கள் வந்து வேலை செய்யும் போதில் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்துடுச்சு. அவர் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய வேலையை வந்து முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னார் தம்பி. அதே மாதிரி சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அதாவது அவங்க வேலை வந்தவுடனே நான் போவேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து என்னுடைய வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போகிறேன்னு சொன்னார் இல்லையா, அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து சிறந்து விளங்குவாருன்னு சொல்லிட்டு அவருடைய தொழிலை பார்த்தா தெரியுது. ரொம்ப நல்ல மனிதர். அதுக்கடுத்து நண்பர்களே, எனக்கு பின்னாடி பாருங்கள், லைட் பச்சை கலர் தெரியுது பாருங்கள். இந்த பச்சை கலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் டார்க் பச்சை கலர் என்ன ரெடி பண்ணேன் இல்லையா, இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டார்க் பச்சை கலர் தான் எடுத்து நான் செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணி அடித்தது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பாருங்கள் மேலே, அந்த இடத்துல அடிச்சுக்கிற அந்த லைட் பச்சை கலரு எந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது பாருங்கள். இதில் சில பெயிண்ட்டுகள் வந்து அவங்க வாங்கி கொடுத்தாங்க, சில பெயிண்ட் வந்து பாருங்க இருக்கிற பெயிண்ட்டை வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணது பாருங்கள். எந்த அளவுக்கு நீட்டாக அழகாக செம்மையாக பண்ணியிருக்கேன் பாருங்கள். நண்பர்களே, இந்த வீட்டோடைய எலிவேஷனில் யூஸ் பண்ணிக்கிற எல்லா பெயிண்ட் கலரும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த பெயிண்ட் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா Nerolac வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி Nerolac வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் இருக்குது, பாயிண்ட் இருக்குது. நான் அதெல்லாம் எப்படி ஸ்கேன் பண்ண சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வேலை வந்து எங்கே செஞ்சு முடிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி, அதுக்கடுத்து ஆவுடையார் கோவில், ஆவுடையார் கோவிலுக்கு பக்கத்தில் தான் போயிட்டு இந்த ஒர்க்கை வந்து முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கோம். நண்பர்களே, இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெயிண்டிங் சம்மந்தமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.